அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய புதனும் ராகுவினுடைய சேர்க்கை. இந்த புதன் ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பான ஒரு லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் அமைந்து, இல்லை கேந்திரத்தில் அமைந்து விட்டாலோ, திரிகோணத்தில் அமைந்து விட்டாலோ, இல்லை லாபஸ்தானத்தில் அமைந்து விட்டாலோ, இவர்களுக்கு வறுமையினுடைய பிடியிலிருந்து வெளிப்பட்டு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பானது உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் ராகுனுடைய சேர்க்கை. பொதுவாக ராகு பார்த்திங்கன்னா ஜாக்பாட் தான். அடுக்கும் தூக்கி கொடுக்கும்போது தூக்கி கொடுத்துரும். அந்த ராகுவோட சேரக்கூடிய சுபகிரகங்கள் சேர்ந்துச்சு அப்படின்னா சுபத்துவத்தை கிரகித்து மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய யோகத்தை பெறக்கூடியது தான் இந்த புதன் ராகுனுடைய சேர்க்கை. அப்போ இந்த புதன் ராகுனுடைய சேர்க்கை சில பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய காலகட்டமாக பிப்ரவரி 2026 இது நிகழ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 18 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் நடக்க போகக்கூடிய இந்த அமைப்பானது சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய அமைப்பு. அதில் இந்த யோகத்தை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த யோகமானது 11ஆம் வீட்டில் நடக்கும் பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதலீடுகளால் வருமானத்தை இரட்டிப்பு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த காலம் செய்த முதலீடுகளிலிருந்து ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுறது, தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான நட்புகளை சேர்த்து கொண்டு பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வது, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியது, பங்கு சந்தையிலிருந்து வரக்கூடிய நிதி ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, தங்கம், வெள்ளி, நிலம், மனை, வீடு போன்ற அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடிய முதலீடுகளை எல்லாம் பெருக்கி இல்லை விரிவாக்கம் செய்வதற்குண்டான காலகட்டம், இல்லை அதை விற்று அடுத்த கட்டத்துக்கு டபுள் மடங்கு பண்ணுறதுக்குண்டான யோக கட்டம், தொழிலில் ஒரு லாபம், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு லாபம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்துலேருந்து வருது. பொதுவாக ஒரு ஒரு கிரகமுமே ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு எப்படி எந்த வகையில் இயக்கணும்னு இருக்கோ அதை படி தான் நம்ம கொண்டு போகும். ஸோ அது லாபஸ்தானத்தில் இருக்கா, தனஸ்தானத்தில் இருக்கா, லக்னத்தில் இருக்கா, இல்லை ஐந்தாம் இடத்துல இருக்கா, இதெல்லாம் பொறுத்துத்தான் அந்த ஒவ்வொரு கிரகமும் நமக்கு அது எப்படி வேலை செய்யறதுங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். மேஷராசிக்காரர்கள் இந்த மாதிரி பலன்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது மிதுன ராசி. இந்த புதன் ராகுனுடைய சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். இந்த ராசி அதிர்ஷ்டம் பார்த்திங்கன்னா 9ஆம் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது 9ங்கிறது பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது. வீடு, வண்டி, வாகனம் அந்த சம்பந்தப்பட்ட ஒரு யோகத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியது. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது வீடு சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம், வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பெரிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த வேலையை செய்தாலும் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுனராசிக்காரர்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் ராகு சேர்க்கை கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஜாதகத்தினுடைய முதல் வீடான லக்னஸ்தானத்தில் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னம்பிக்கை அறிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வேலையில் நல்ல பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம், சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம், உறவினர்களுடைய பெயர் புகழ் மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், திருமணமானவர்களாகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக இந்த புதன் ராகு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக அமைந்து விட்டாலே பெரிய பொறுப்புகள், அதாவது ஒரு administration, marketing skills, electrical electronics துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பதவியை தேடி குடிப்பது, பதவி யோகத்தை பெறுவது, இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த புதன் ராகு சேர்க்கை இந்த 3 ராசிகளுக்கு சிறப்பான தருணங்களை தரும். மேஷராசிக்காரர்களுக்கும் சரி, கும்பராசிக்காரர்களுக்கும் சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கும் சரி. பொதுவாக புதன் வந்து எந்த கிரகத்துடன் சேருகிறதோ அந்த கிரகத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு அதற்குண்டான சுபத்துவமாக மாறிவிடுவார். சுபத்துடன் சேரும்போது சுபகிரகமாகவும், அசுபத்துடன் சேரும்போது அது அசுப பலன்களில் பகை கிரகமாக இருந்தால் ஃபுல் பகையாகவும், சுப கிரகமாக இருக்கும் பொழுது நட்பு கிரகமாக இருக்கும்போது 50% பலனையும் கொடுத்துருவார். இப்போ புதனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவும், அதாவது இந்த தசமுல்லாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ புதன் ராகு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துட்டால் யோகமானது கண்டிப்பாக நிறைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பதவி யோகம், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக புதன் வருவார். வாக்குஸ்தானம், அதாவது பேச்சுக்கள், மேடை பேச்சுக்கள், மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸு, அதே போல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நளினமாக பேசி ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசியாக வரக்கூடியது இந்த 3 ராசிக்காரர்கள். ஸோ இவர்களெல்லாம் பேச கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. மிதுனத்துக்கு பேச கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மேஷத்துக்கும் அப்படி தான், கும்பத்துக்கும் அப்படி தான். இவங்கெல்லாம் வந்து பேசுறதுல கெட்டிக்காரங்க. ஸோ அதில் ராகு சேரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் பேச்சின் மூலியமாகவே மற்றவர்களை கவர்ந்து தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களாக வரக்கூடியது. அப்படிங்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2026 பிப்ரவரி 26 மேலே நல்ல காலகட்டம் காத்திருக்கு. பொறுத்திருங்கள். அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசுகிறேன். பொதுவாக ஒவ்வொரு ராசிகளுக்குமே யோகத்தை பற்றி பேசினாலும் அதனுடைய மறுபக்கம் நெகட்டிவ் பற்றி பேசணும். ஸோ ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கு, எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கு, எந்த ஸ்தானத்தில் இருக்குது, எந்த எந்த கிரகத்தோட பார்க்கக்கூடிய அமைப்பு, தசாபுக்தியினுடைய காலகட்டம், அதனுடைய அந்தரங்கள், இது எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்களை உங்கள்கிட்ட கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதாங்கிறது இருக்குது. வெறும்னே நம்ம டிவியில் சொல்கிற ராசி பலன்களை வச்சு, யூடியூப்பில் சொல்கிற பலன்களை வச்சுக்கிட்டு, கிரக பயிற்சி பலன்களை வச்சுக்கிட்டு மட்டும் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். உங்கள் சுயஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமே தவிர, கிரக பயிற்சி பலன்களாலேயோ இல்லை சந்திராஷ்டம பலன்களாலேயோ இல்லை தின பலன்களாலேயோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வித மாற்றமும் பெருசாக கிடைக்காது. நீங்கள் கேட்டுக்கலாம், கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சுய வாழ்க்கைக்கு, சொந்த வாழ்க்கைக்கு அந்த பலன்கள் கண்டிப்பாக வேலை செய்யாதுங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு கிரகம் கொடுக்கணும்னா கொடுத்துரும், தடுக்கணும்னா தடுக்கும், இவ்வளோதான் விஷயம். அது எப்போ, எந்த டைமு, எந்த காலகட்டங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இணைந்திருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில் கன்சல்டேஷனுக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.